தனம் தரும் பைரவன் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. பைரவரின் வழிபாடு பல வகையில் நன்மைகளை மட்டுமே தரும். தேய்பிறை என்று பைரவரை வழிபட்டால், தேய்பிறை அஷ்டமி என்று பைரவரை வழிபட்டால் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தேய்ந்து காணாமல் போகும். வளர்பிறை என்று பைரவரை வழிபட்டால் வாழ்வில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் வளர்ந்து சகல ஐஸ்வர்யங்களும் ஏற்படும். அஷ்டமி என்றாலே அஷ்டலட்சுமிகளும் ராகுகால நேரத்தில் பைரவரை வழிபட வேண்டிய நேரத்தில் வருவார்கள். அந்நேரத்தில் நாமும் பைரவரை வழிபட்டால் வளம், நலம், சகல ஐஸ்வர்யங்களும் ஏற்படும். அதுவும் சனிக்கிழமை என்பது சனி பகவானுக்கு மிக மிகவும் உகந்த நன்னாள். ஆதலால் தான் சனிக்கிழமை நாம் அனைவருமே சென்று சனி பகவானையும் நவகிரகங்களையும் சுற்றி வந்து வழிபாடுகளை செய்வோம். இதில் ஒரு சூட்சமத்தை தான் இன்று நான் உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். சனி பகவானின் குரு யார் என்றால் அது பைரவர்தான். சனி சார்ந்த பிரச்சனையில் இருக்கு, கிரகங்கள் சார்ந்த பிரச்சனையில இருக்கு அப்படிங்கிறவங்க பைரவரை நேரடியாக போய் சரணாகதியாகி வழிபாடுகளை செய்தாலே பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். மிக முக்கியமாக இந்த சனி பெயர்ச்சியில எந்தெந்த ராசிக்கு பிரச்சனைன்னு சொன்னாங்களோ, ஏழரை சனி இருக்குன்னு சொல்றாங்க, அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு, கண்டச்சனி நடந்துட்டு இருக்குன்னு எந்த சனியை சொன்னாலும் சரி, வர சனிக்கிழமை காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள சனி ஹோரையில் உங்கள் இல்லத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோயிலுக்கு, சிவாலயத்தில் இருக்கக்கூடிய பைரவர் கோயிலுக்கு போய் பைரவரை ஆத்மார்த்தமாக வணங்கி எட்டு முறை பைரவரை வலம் வந்து அங்கேயே உட்கார்ந்து எலுமிச்சம்பழம் தீபம் போட்டு சொர்ண ஆகர்ஷண பைரவருக்குரிய பைரவர் அஷ்டகம் என்று சொல்லக்கூடிய தனம் தரும் பைரவன் தளரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்து விடும் என்ற அஷ்டகத்தை எட்டு முறை படித்துவிட்டு நவதானியத்தை ஒரு கையை எடுத்து எட்டு முறை ஒன்பது முறை, முதல்ல எட்டு முறை பைரவர் மனதில் நினைச்சிட்டு சுத்துங்க. அதற்கப்புறம் ஒன்பது முறை நவகிரகங்களை நினைச்சுக்கிட்டு சுத்திட்டு, அதற்கப்புறம் கடைசியா நவகிரகத்தை மறுபடியும் ஒன்பது முறை சுத்திட்டு கையில் இருக்கக்கூடிய நவதானியத்தை எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ நீரிலோ போட்டு விடுங்கள். இதுதான் எளிய வழிபாடு. காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள பண்ணீங்கன்னா ஒரு பெரிய லெவல்ல சனிதோஷ பாதிப்புகளிலிருந்து வெளியே வர முடியும். அப்ப செய்ய முடியல அப்படிங்கிறவங்க மதியம் ரெண்டு மணிக்குள்ள இந்த வழிபாட்டை செய்யுங்க. வெளியூர்ல இருக்கிறோம், பைரவர் கோயில் இல்லை அப்படிங்கிறவங்க நவதானியத்தை மட்டும் கையில எடுத்து வச்சுட்டு ஆத்மார்த்தமாக ஓம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவரே நமோ நம, ஓம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவரே நமோ நம என்று சனிக்கிழமை காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள சொல்லி இந்த நவதானியத்தை ஒன்பது முறை உங்க தலையை சுத்தி வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ நீரில் இருக்கக்கூடிய மீனுக்கோ போட்டுடுங்கள். இதை செயல்படுத்தி பாருங்கள். அன்றைய தினமே ஆத்மார்த்தமான தூக்கம் வரும். மன அமைதியும் ஆரோக்கியம் பெறுவதையும் கண்கூடாக பார்க்க முடியும். உங்கள் வேண்டுதலை பைரவரின் திருப்பாதத்தில் வைத்துவிட்டு இந்த வழிபாட்டை செய்யுங்கள். உங்கள் வேண்டுதல் வேண்டியபடியே நிச்சயமாக நடக்கும். நடக்க வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். என்ன வேண்ட போறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத சூட்சம பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Valarpirai Astami நம் அனைவரின் வாழ்விலும் வளத்தை பெருக்கட்டும், நலத்தை பெருக்கட்டும். வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் சென்னையில் வியாபார வசியக்கலையின் ஒரு சூட்சம பயிற்சியை நடத்த இருக்க, அந்த பயிற்சியில் வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே கலந்து கொள்ளுங்கள். என்னை சந்திப்பதற்கும் பயிற்சியில் கலந்து கொள்வதற்கும் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் நாளை ஒரு அற்புத பதிவுடன் சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் நல்லதையே சிந்தியுங்கள், நல்லதே நடக்கும், நடக்கட்டும். ஜெய் ஆனந்தம். நன்றிகள் கோடி.